எத்தனையோ கலைஞர்களை வளர்த்து விட்ட பேனாக்கு நடுவுல இந்த நிப்பே இல்லாத பேனாவால எழுதுன உனக்கு வெக்கமா இல்லையா ஐயா?
நிறைய பத்திரிகைகள் நாங்கள் கேட்காம எங்க வீட்டுக்கெல்லாம் வருது. நான் இந்த பத்திரிகைலாம் கிழிச்சு குப்பைத்தொட்டில போட்டிருக்கேன். என்னோட வயசுல சின்னவங்க அதை பார்க்கக்கூடாது, மனசு கெடக்கூடாது அப்படின்ட்டு நான் அந்த பத்திரிகையெல்லாம் கிழிச்சு போட்டிருக்கேன்.
என்ன பர்சனலாக கேட்டிங்கன்னா உள்ளே பூந்து அடிச்சு அவங்களை கூப்பிட்டு வந்து உங்க காலில் விழ வச்சு மன்னிப்பு கேட்க வைக்கணும் தான் என்னோட ஆசை. பட் சின்ன பையனால இப்போ முடியாது.
கோட்டரும் கோழி பிரியாணியும் கொடுத்தா யாரை பத்தி எதை எழுத சொல்றியோ அது எழுதும்.
உன்னுடைய பத்திரிகை விற்கவில்லை என்றால் நீ அந்த வியாபாரத்தை நடத்து, உன் குடும்பத்தை வைத்து அந்த வியாபாரத்தை நடத்து என்று சொல்ல எனக்கு தெரியும்.
ஏன்னா இது நம்ம தொழில் கிடையாது. கண்ட கண்ட ஈன பசங்க எழுதிட்டு இருப்பாங்க, இது பின்னாடி ஓடுறது வந்து நம்ம தொழில் கிடையாது.
உன்னால சினிமா இல்லாம நீ நடத்த முடியுமா பத்திரிக்கை? நீ நடத்தி காட்டினா ஒரு அப்பா ஆத்தாளுக்கு பிறந்தவன் நான் ஒத்துக்கிறேன். ஏன்னா திரிஷா குளிச்சதை மட்டும் எழுதுனியாடா? ஆயா குளிச்சதை எழுதுறா உங்க ஆயா. உங்க ஆயா மட்டும் குளிக்கும் போது என்ன ரெயின் கோட் போட்டாடா குளிப்பா? உன் பொண்டாட்டி போட்டோ, உன் தங்கச்சி போட்டோ, உங்க ஆயா போட்டோ மூணையும் கொடு. நான் கிராபிக்ஸ்ல அதுக்கு பிகினி ஜட்டி பிராலாம் போட்டு மெட்ராஸ் ஃபுல்லா ஓட்டுறேன்டா.
அந்த படம் எல்லாம் கிடைச்சதுக்கு அப்புறம் சொல்லுங்க, சின்ன ஜட்டி சின்ன பிராவா போடுவோம்.
என் மேல இவ்வளவு நம்பிக்கை வச்சிருக்க உங்களுக்காக என்னுடைய கடைசி வார்த்தையை நான் டெடிகேட் பண்ணிக்கிறேன். மிஸ்டர் ரமேஷ்
ஸ்ரீபிரியா மேடம் அவர்கள் சொல்லிய வார்த்தை இந்த நடிகர் சங்கம் அத்தனையும் சேர்ந்து வழிமொழிகிறது. உன்னால என்ன புரிய முடியும்? புரிய.
நடிகர் சூர்யா உட்பட எட்டு நடிகர்களுக்கு நீலகிரி குற்றவியல் நீதிமன்றம் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்டை பிறப்பித்திருக்கிறது. பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசிய வழக்கில் ஆஜராகாத காரணத்தால் நீலகிரி குற்றவியல் நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு பத்திரிகையாளர்களை அவதூறாக பேசியதாக நடிகர்கள் சூர்யா, சத்யராஜ், சேரன், சரத்குமார், விவேக், விஜயகுமார், அருண் விஜய், நடிகை ஸ்ரீபிரியா ஆகிய எட்டு பேர் மீது நீலகிரி குற்றவியல் நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. இந்த வழக்கில் நடிகர்கள் விசாரணைக்கு ஆஜராகாததால் எட்டு பேருக்கும் ஜாமீனில் வெளிவர முடியாத பிடிவாரண்டை பிறப்பித்து நீலகிரி மாவட்ட குற்றவியல் நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு அக்டோபர் மாதம் தமிழ் சினிமா உலகில் பெரும் புயலை வீசிய சம்பவம் சென்னையில் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக நடிகை bhuvaneswari போலீசாரால் கைது செய்யப்பட்டது. கைது செய்யப்பட்ட நடிகை bhuvaneswari தனது வாக்குமூலத்தில் மேலும் சில நடிகைகள் விபச்சாரத்தில் ஈடுபட்டதாக கூறியதாக ஊடகங்கள் அந்த நடிகைகளின் படத்துடன் செய்தி வெளியிட்டது. இதை பார்த்து சினிமா உலகமே கொந்தளித்தது. பத்திரிகைகளுக்கு எதிராக வாய்க்கு வந்தவாறு பேசினர். மேலும் அந்த நடிகைகளுக்கு ஆதரவாகவும் பத்திரிகையாளர்களுக்கு எதிராகவும் கண்டன கூட்டம் நடத்தினர் நடிகர் நடிகைகள். இந்த கண்டன கூட்டத்தில் நடிகர்கள் பலரும் பத்திரிகையாளர்களை பற்றி மிகவும் தரக்குறைவாக பேசினர். இதனையடுத்து மிகவும் மோசமாக பேசிய நடிகை ஸ்ரீபிரியா, நடிகர்கள் விஜயகுமார், சத்யராஜ், சூர்யா, அருண் விஜய், சரத்குமார், விவேக், சேரன் உள்ளிட்ட எட்டு பேர் மீது பல்வேறு பிரிவுகளில் பத்திரிகையாளர்கள் சார்பில் புகார் கொடுக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Oneindia Tamil.